கல்லாட்டம் நம்மளும் இருந்துட்டோம்னா நம்மளும் இருந்துடலாம், எப்படியோ எக்கடப்போ அப்படி கெட்டு போன்னு சொல்லி நம்ம பேசாமல் கல்லாட்டம் இருந்துக்கலாமாக்கும் அப்படின்றாங்க. கல்லாட்டம் இருந்துக்கலாம்னு அந்த சாய்ஸுக்கு போனீங்கன்னா அப்புறம் அன்பு அன்பே காட்ட முடியாது. இந்த அன்பின் கயிற்றுகளால் இருக்கிறதால நடக்காது. உள்ளமெல்லாம் உம் வசமானே என் தேவனே என் ராஜனே உம்மேன்மையே எந்த உயிர்ப்பே பண்பாடும் என் ஆவியும் அன்பின் மொழியால் நன்மை விரும்பி தீமை வெறுத்தே உன்னதத்தில் வீற்றிருக்கும் உம் சிரசில் வடியும் மகிழ் தைலம் உம் ஸ்தலத்தில் எங்கும் மணம் பரப்பு. மாமகிமை ஏறெடுப்பே இயேசு ரட்சகா அபிஷேகரே பணிந்தும்மை ஆராதிப்பே. கர்த்தா உந்த நித்ய ராஜ்யத்தே ஆளுகையில் நீதியுண்டு சுத்தமான சாட்சியினல் தாழ்மை சத்தியத்தால் வென்று கெம்பீர் மாமகிமை வல்லமை கனமுமாக்கின்றோம் ஏறெடுப்பே இயேசு ரட்சகா அபிஷேகரே பணிந்தும்மை ஆராதிப்பே. இல்லைங்க, இது மட்டும் ஒன்றும் இல்லை, நான் அவளை ஏற்றுக்குவேங்க. இன்னொன்று கல்யாணம் பண்ணி பாருங்க, வேற ஏதாவது இருக்கும். அதில் மனுஷன்னா அப்படி தான் இருக்கும். இந்த மிஸ்டேக் இல்லைன்னா இன்னொரு மிஸ்டேக் வரும், அந்த மிஸ்டேக் இல்லைன்னா இன்னொரு. அதனால தான் சிலர் அஞ்சாறு பண்ணி பார்த்துருக்காரு, சிலர் போதும் போதும் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஏதாவது பர்ஃபெக்டாக ஒன்று கிடைக்கும்னு பார்க்குறாங்க. பர்ஃபெக்டாக எங்கேயும் இல்லை. உங்களுக்கு கிடைச்சது தான் கூடிய மட்டுக்கும் பெஸ்ட்டாக மாற்றிக்கணும். சரி, அந்த தேவன் அன்பை குறித்து பதினோராம் அதிகாரத்தில் சில காரியம் சொல்கிறேன். அந்த அன்பு கமிட்டட் அன்பு, கமிட்மெண்ட் இருக்குது. அந்த கமிட்டட் அன்பு எங்கே பார்க்கலாம்? ஒன்றும் கல்யாணத்தில் மூணு விதத்தில் இங்கே குறிப்பாக சொல்லியிருக்கு. அது என்னென்னா, he loves us as a father. நம்மை தகப்பனை போல இருந்து நேசிக்கிறார். முதல் வசனம் பாருங்க, இஸ்ரவேல் இளைஞனாக இருந்தபோது பதினொன்று ஒன்று, அவன் நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். மூணாம் வசனம், நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழகினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமல் போனார்கள். என்ன சொல்றாரு? குழந்தையா எகிப்திலிருந்து கூப்பிட்டு வந்தேன். எகிப்திலிருந்து அவங்க வெளியே வந்த அந்த காரியம் வந்து மறுபிறப்புக்கு ஒப்பிடுறார். மறுபடியும் பிறந்தது போல, மறுபிறவி எடுத்தது போல அடிமைகளாக இருந்தவர்களை அவர்களை வெளியே கொண்டு வந்து ஒரு மறுபிறப்பை அவர்களுக்கு கொடுத்தேன். குழந்தைகளா இருந்தாங்க அப்ப, என்ன புதுசா அப்பதான் பாக்குறாங்க, இவங்க அறிஞ்சுக்கிட்டாங்க. குழந்தைகளா இருந்தவர்களை கையை பிடிச்சி நடக்க கொடுக்கிற கற்றுக் கொடுக்குற ஒரு தகப்பனை போல நடக்க கற்றுக் கொடுத்தேன். வெளியே கொண்டு வந்தப்ப அங்கே கானான் தேசத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு ரூட் இருந்துதான் பாருங்க. அந்த ரூட்டில் போனால் சுலபமாக போயிடலாம், சீக்கிரம் போயிடலாம். ஆனால் வழியில் ஒரு எதிரி இருக்கிறான், பொல்லாதவன். அவன் வந்து பெலிஸ்தியன்றவன். அவனுக்கு இராணுவம் இருக்குது, பலம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அவனுக்கு வந்து ரொம்ப ட்ரெயின்டு ஆர்மியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து வெறும் ஆடு மேய்க்கிற இனம். அந்த பக்கமாக கொண்டு போனால் கர்த்தர் அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட முடியும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கர்த்தர் வெற்றியை தர முடியும். ஆனால் இவங்க பயப்படுவாங்க, மிரளுவாங்க. இவங்களுக்கு இன்னும் கர்த்தரையே ப இன்னும் நல்லா அறிஞ்சிக்கலையே, அதனால இவங்க மிரளுவாங்க, கர்த்தரை நம்ப மாட்டாங்க, பயந்து ஓடுவாங்க, சிதறடிக்கப்படுவாங்க. அதனால கர்த்தர் என்ன பண்றாரு, வனாந்தரத்தில் அந்த பக்கம் கூட்டு போகாம, அந்த சமுத்திரத்தின் ஓரமாக கூட்டு போகாம சமுத்திரத்தை கடந்து கூட்டு போயிட்டாரு. சமுத்திரத்தை ரெண்டா பிறந்து இவன் மிரளாம இருக்கிறதுக்காக ஒரு புதிய வழியை உண்டு பண்ணி கையை பிடிச்சி நடத்தினன்ற மாதிரி மிரளாம பயப்படாம பத்திரமா அவனை கொண்டு போய் சேர்க்கணுமேன்னு சொல்லி அப்படி பக்குவமா கையை பிடிச்சி நடக்க கற்றுக் கொடுக்குற ஒரு தகப்பனை போல. நீங்களும் நானும் அப்படி தானே பண்றோம். ஒரு சின்ன பிள்ளைய நடக்க தெரியாத நேரத்தில் அவன் எதையா பார்த்தா மிரளாம், மாடே பிடிக்காது சில பிள்ளைகளுக்கு.
மாடை பார்த்தா ஓ அழ ஆரம்பிச்சிடும், அந்த பக்கம் திருப்பி கொண்டு போயிடுவோம். அந்த ரூட்டே போக மாட்டோம். பக்கத்து தெரு வழியாக வர்றதுனா கூட பரவாயில்ல, ஏன்னா அந்த குழந்தை அழக்கூடாது, மிரளக்கூடாது, பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி கொண்டு வந்தேன்றார் கர்த்தர். என்ன உள்ளம் பாருங்க, ஒரு தகப்பனுடைய உள்ளம். கையை பிடிச்சி கொண்டு வந்தேன், என் குமாரனை எகிப்திலிருந்து வரவழைத்தேன், கையை பிடிச்சி நடத்தினேன் அப்படிங்கிறாரு. ஒரு தகப்பன் செய்கிற வேலையை அவர் செய்திருக்கிறார். ஒவ்வொரு படியிலையும் ரொம்ப பக்குவமாய் அவர்களை போஷித்து காப்பாற்றி வழி நடத்தி இருக்கிறார். ரெண்டாவது, அவர் ஒரு கணவனை போல இருந்து நடத்துகிறார். நாலாம் வசனம் பாருங்க. மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் இழுத்தேன்றார். With love, with cords of love I pulled them. பாருங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணை இழுக்க விரும்புறான்னா அதுக்கு சில கொக்கியெல்லாம் போடுறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாம இருக்கலாம் ஒருவேளை, எல்லாம் ஒன்றும் தெரியாத மாதிரி என்ன பார்க்குறீங்க. போடுறாங்க, அதுக்கு ஒரு கயிறு இருக்குது. அதை போட்டு டப்புன்னு மாட்டி அப்படியே இழுத்து விடாம பிடிச்சி தன் தங்கள் வசமாக்கி கொள்கிறார்கள். அன்பின் கயிறுகள் இழுக்குது. ஏதோ ஒன்று அந்த ஆள் பக்கமாக இந்த பெண் இழுக்குது, அல்லது இந்த பெண் பக்கமாக அந்த ஆண் இழுக்குது. அன்பின் கயிறுகள்னு அதுக்கு பேர். இழுக்கிறதுக்கு ஏதோ வச்சிருக்கிறாங்க, சில வார்த்தைகளை, சில செயல்களை, சில காரியங்களை வச்சு ஒரு ஆளை எப்படி இழுக்கணுமோ இழுத்துடுறாங்க பாருங்க. அப்படிதான் அன்பே உண்டாது. அன்பின் கயிறுகளால் இழுத்தேன்றாரு. அப்ப எப்படி எப்படிலாம் அந்த ஜனங்கள் இழுக்கணுமோ, எவ்வளோ நல்லா பேசணுமோ, எவ்வளோ நல்லது செய்யணுமோ, என்னெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோலாம் பண்ணு. ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் கவர்ந்து இழுக்கிறதுக்கு, தன் வயப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவானோ அவ்வளவும் பண்ணி நான் இழுத்துருக்கிறேன், பிரயோஜனம் இல்லைன்றாரு. இவ்வளவும் பண்ணியிருக்கிறேன், ஆனால் அவர்கள் அதுக்கு சரியா ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படிங்கிறாரு. அடுத்தது, ஒரு மெய்ப்பனை போல அன்பு கூர்ந்தன்றார். இந்த கமிட்டட் லவ், இந்த மெய்ப்பனுடைய அன்பு. சங்கீதம் இருபத்தி மூணு எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் மெய்ப்பராக இருக்கிறார்னா தாழ்ச்சி அடைந்தார். மெய்ப்பனுடைய அன்பு எப்படிப்பட்டது? போஷிக்கிற காப்பாற்றுகிற அன்பு. எப்படி சொல்றாரு பாருங்க. மேய்ப்பன் ஆடுகளை போஷிக்கிறான் இல்லையா, அதான் மெயின் அந்த மேய்ப்பனுடைய வேலை. நாலாம் நாலாம் வசனத்துல ரெண்டாவது பகுதி பாருங்க. அவர்கள் கழுத்துகள் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவர் போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். எதை சொல்றாரு? வானத்திலிருந்து மன்னாவை வருஷிக்க பண்ணி இந்த பூமியில இருக்கிற ஜனங்களுக்கு கொடுத்தாரு. அதை சொல்றாரு. மேல இருக்கிற அவர் அவர் பக்கம் சாய்ந்து கீழே வரைக்கும் வந்து மேலிருந்து மன்னாவை விழ பண்ணி அவர்கள் வீட்டு வாசல்லே விழுகிற மாதிரி பண்ணி அவர்களுக்கு நான் கொடுத்தேன் என்கிறார். அவர்கள் பக்கம் சாய்ந்து அவர்களை அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன்றார். போஷிக்கிற அன்பு, மேய்ப்பனுடைய அன்பு, இப்படி அன்பு கூறுறார் கர்த்தர். அப்ப இந்த கமிட்டட் லவ், தேவன் எவ்வளவு அர்ப்பணிக்கிறார் பாருங்க. அவர் சொல்லிட்டாரு, நான் உன்னை நேசிக்கிறேன்னு, கடைசி வரைக்கும் நேசிக்கிறார். எப்படி நேசிக்கிறார்? அவர் தகப்பனை போல நேசிக்கிறார், புருஷனை போல நேசிக்கிறாரு, ஒரு மேய்ப்பனை போல நேசிக்கிறார். இது முதலாவது காரியம். ரெண்டாவது ரெண்டாவது காரியம் என்ன சொன்னா, மக்கள் அதை உதாசீனப்படுத்துகிறார்கள். தேவன் அவர்களை அன்பு கூறுறாரு, ரொம்ப கமிட்டடாக அன்பு கூறுறாரு, உண்மையாக அன்பு கூறுறாரு. இவர்கள்ட்ட உண்மை இல்லை, உதாசீனம் இருக்குது. இந்த உதாசீனத்தையும் இங்கே வாசிக்கலாம் நாம. இவர்கள் எப்படி உதாசீனப்படுத்துகிறார்கள் ரெண்டாம் வசனத்தில் பாருங்க. அவர்கள் தங்களை அழைக்கிறவர்கள் முகத்துக்கு விலகி போய்விட்டார்கள், பாகால்களுக்கு பலியிட்டு விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டினார்கள். நான் இப்ரிய ஈப்ராமியை கையை பிடித்து நடக்க பழகினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமல் போனார்கள். அதாவது எவ்வளோ பண்ணியிருக்கிறேன், எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்றார் மொத்த ஒட்டு மொத்தத்தில். எவ்வளோ பெரிய உண்மை பாருங்க, ஜனங்களை குறித்தது பெரிய உண்மை. கர்த்தர்கிட்ட எவ்வளோ நன்மைகளை பெற்றிருக்கிறார்கள் சிலர், ஆனால் அதை கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கறது இல்லை. கர்த்தர் எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறார், அதை நினச்சி பார்த்து நன்றி சொல்லுறது கிடையாது. அதுக்கு ஏற்ற மாதிரி நன்றியோடு நடந்துக்கிறதும் கிடையாது. நன்றியற்றவர்களாக இருப்பதுன்றது மனுஷ பாவ மனுஷனுக்கு சுவாபமாக வந்துருச்சு. அது நன்றி உள்ளவர்களாக நடந்துக்கிறதுன்றது தான் அது பெரிய கல்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. அதை வளர்க்க வேண்டியதாக இருக்குது அந்த உணர்வுகளை, நன்றி உணர்வுகளை. நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த இஸ்ரவேல் மக்கள் கொஞ்சம் கூட நன்றியற்றவர்களாயிட்டாங்க. எப்படி அவர்கள் போய் வேறு தேவர்களை சேவித்து இப்படிலாம் பண்ண முடியும்? கர்த்தர் கர்த்தருடைய கட்டளையில மீறி அவரை அவரை உதாசீனப்படுத்தி அவரை பற்றி கேவலமாக பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க. அவருடைய தீர்க்கதரிசிகளை வெட்டுற அளவுக்கு, கொலை பண்ணுற அளவுக்கு, கல்லெறிகிற அளவுக்கு, கர்த்தருடைய வார்த்தையை வெறுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்காரு. அடிமைத்தனத்திலேருந்து இப்போ கத்துனப்ப வந்தவர் அவர் தான், வெளியே கொண்டு வந்தவர் அவர் தான், சிவந்த சமுத்திரத்தை கடக்க பண்ணவர் அவர் தான், எதிரிகளை அங்கே அழித்தவர் அவர் தான், இவங்களை காப்பாற்றினவர் அவர் தான், போஷித்தவர் அவர் தான், அற்புதங்களுக்காக செய்தவர் அவர் தான், கானான் தேசத்தை பாலும் தேனும் ஓடுற தேசத்தை கொடுத்தவர் அவர். எப்படி மறக்க முடியும்னு நீங்க யோசிக்கலாம். மறந்துட்டாங்க. இவ்வளோ செஞ்சிருக்கிறேன், ஆனால் என்ன அவங்க புரிஞ்சிக்கவே இல்லைங்கிறார். ஒரு இப்படி ஒரு குடும்பத்தில் நடக்கும்போது, ஒரு புருஷன் மனைவி வீட்டில் நடக்கும்போது எப்படி இருக்கும் பாருங்க. அது கொஞ்சம் ப எண்ணி பார்த்தீங்கன்னா இவர் மனசு எப்படி இருந்திருக்கும்னு நினச்சிப்பாங்க. எல்லாம் பண்ணியாச்சு, ஆனால் புரிஞ்சிக்கவே மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிறாரு. சரி, அடுத்தது மூணாவது, அவருடைய அன்பு மன உருக்கத்தோடு உள்ளதாக இருக்கிறது. ஒன்று, இவர் வந்து அவருடைய அன்பு வந்து அர்ப்பணிப்போடு இருக்குது, அது வந்து ரொம்ப உண்மையான அன்பு. ரெண்டு, ஜனங்க அதை உசா உதாசீனப்படுத்துகிறாங்க. மூணாவது, அந்த உதாசீனப்படுத்துகிற ஜனங்கள் மீது இவருடைய அன்பும் மன உருக்கமும் அதிகமாக இருக்கிறது. அவர் உதாசீனப்படுத்தினாலும் இவர் மன உருக்கமாக இருக்கிறார் அவர் மேல. வாசிப்போம் எட்டாம் ஒன்பதாம் வசனம், ரொம்ப அற்புதமான வசனங்கள் இந்த ரெண்டு வசனங்களும். வாசிக்கிறேன் பாருங்க. ஏப்ராயிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி அத்மாவை போலாக்குவேன்? உன்னை எப்படி செபாயிமை போல வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது.
வார்த்தைகளை கவனிங்க. என் உக்கிர கோபத்தின்படியே செய்ய மாட்டேன், எப்பிராயீமை அழிக்கும்படிக்கு திரும்ப மாட்டேன். ஏனென்றால் நான் மனுஷன் அல்ல, தேவனாய் இருக்கிறேன். நான் நடுவில் உள்ள க உன் நடுவில் உள்ள கர்த்தர். ஆகையால் பட்டணத்துக்கு விரோதமாக வரேன். அஞ்சு ஆறாம் வசனம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்டனையை சொல்லிடுறார். அதாவது இவங்கெல்லாம் சிறைப்பட்டு போவாங்க, அசீரியா இவர்களுக்கு ராஜாவாயிடுவான், அவங்க வந்து எல்லாத்தையும் நிர்மூலமாக்குவாங்க. வாசிக்கிறேன் பாருங்க. மனம் திரும்ப மாட்டோம் என்றதினால் அவர்கள் எகிப்து தேசத்துக்கு திரும்ப போவதில்லை. அசீரியன் அவர்களுக்கு ராஜா. ஆகையால் அவருடைய ஆலோசனை நிமித்தம் பட்டயம் அவர்கள் பட்டணங்களுக்குள் பாய்ந்து அவர்கள் தாழ்பாள்களை நிர்மூலம் பண்ணி அவர்களை பட்சிக்கும். நடக்க போறதை சொல்றாரு. ஏன் இதெல்லாம் நடக்குது? ஒரு ஒரு தடவையும் இஸ்ரவேலர் அடிமைப்பட்டு போனப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தடவை இந்த ஆசிரிய அசிரியர்களுக்கு கீழே போனது, பாபிலோனியர்களுக்கு கீழே போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து ரொம்ப அக்கிரமம் பெருகி தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு போய் அதன் நிமித்தமாக ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் அதெல்லாம் நடந்தது. அப்படிதான் நடந்தது அதெல்லாம். அவர்கள் இப்படி வழி வகுத்துட்டாங்க கெட்டு போறதுக்கு. விரோதி வந்து இவர்களை மேற்கொள்வதற்கு வாசலை திறந்து விட்ட மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இவங்களை திறந்து விட்டுட்டாங்க. கர்த்தருடைய பாதுகாப்பின் கொடை கீழே வெளியே வந்தாச்சு பாருங்க. கர்த்தருடைய பாதுகாப்புன்றது ஒரு கொடை மாதிரி. அந்த கொடை கீழே இருந்தீங்கன்னா வெயில் ஊருக்கெல்லாம் அடிக்குது, உங்க தலையில் அடிக்காது. ஊரில் இருக்க தலையெல்லாம் மழை பெய்யும், உங்கள் தலையில் மட்டும் பெய்யாது. ஆனால் கொடையை விட்டு வெளியே வந்தீங்கன்னா அதே மழை உங்கள் தலையிலையும் பெய்யும். அதே மாதிரி நீங்களும் மற்றவன் நனைகிற மாதிரி நீங்களும் நனைஞ்சிருவீங்க. கொடை ஞாபகம் வச்சுங்க. அந்த கொடை கீழே பத்திரமா இருக்கணும். ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் நல்லா அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று போட்டான். கொடையை வச்சுட்டு ஒரு ஆள் நிற்கிற மாதிரி. அவன் என்வலப்பில் கூட வரும் கொடை வச்சுட்டு நிற்கிற மாதிரி. என்னென்ன அர்த்தம்? என்கிட்ட இன்சூரன்ஸ் எடுத்துன்னா எங்கள் கொடை கீழே வந்துடுற நீன்றான். ஏதாவது நடந்ததுன்னா ஒரு கொடை இருக்குது உனக்கு, வருத்தம் ரொம்ப இருக்காது, கொஞ்சம் காசாவது கிடைக்கும் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். சரி, இப்போ இவர்களுடைய இதை எண்ணி பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, தண்டி தண்டனை வருது, நீங்கள் வந்து அசீரியா வந்து மேற்கொண்டு எல்லாத்தையும் பட்டணத்தை எல்லாம் அழிச்சு நிர்மூலமாக்க போனா எல்லாம் பண்ண போறோம், நடக்க போகுது அது. இருந்தாலும் இது நிரந்தரம் கிடையாது, தற்காலிகமான ஒரு காரியம்தான். இவருடைய பாவத்து நிமித்தம் வந்த கேடு அது, அவ்வளோதான். கர்த்தர் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இவங்க அப்படி அந்த மாதிரி இடம் கொடுக்குறாங்க, இவங்க வாசலை திறந்து விடுறாங்க, இவங்க நான் இப்படிதான் போவேன்றாங்க, இப்படிதான் இருப்பேன்றாங்க. பாருங்க, கெட்ட குமாரன் மாதிரி தான் அவன் போறான். காரணம் கர்த்தர் அவனை தடுத்து நிறுத்திருக்கலாம்னு சொல்றாங்க சிலர். ஆ பிதா தகப்பன் என்னத்துக்கு இருக்கிறாரு, அவனை போட்டு கட்டி கட்டி எப்படி போட முடியும், அவனை ரூமில் வச்சு பூட்டி எப்படி வைக்க முடியும், அவன் போறான்றான், சரி போன்னு காசை கொடுத்து அனுப்பிச்சிட்டாரான். போய் ஆட்டம் போடுறான், எல்லாத்தையும் செலவழிக்கிறான், பிச்சைக்காரனா மாறுறான். தகப்பன் என்ன பண்ண முடியும்? வீட்டில் உட்காந்து வருத்தப்பட்டு தான் இருக்க முடியும். அதான் பிதாவினுடைய கதை, அதுதான் தேவனுடைய கதை. போறான், போய் வாசலை திறந்து விட்டு எல்லாரும் வந்து நிர்மூலமாக்குறதுக்கு வழியை உண்டாக்குறார்கள். அது இவர்களுக்கு இவருடைய பாவத்துக்கு கிடைத்த தண்டனை மாதிரி தற்காலிகமா நடக்குது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இது நிரந்தரமா நான் நடக்க விட மாட்டேன், உன்னை திரும்ப என்னிடத்துல கொண்டு வருவேன்னு சொல்றதுக்கு தான் அப்படி சொல்றாரு. என் இருதயம் எனக்கு குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது, என் உக்கிர கோபத்தின்படி செய்ய மாட்டேன்.
எப்ராஹிமை அழிக்கும்படி திரும்ப மாட்டேன். நாலு கேள்வி கேட்கிறாருங்க. ஒன்று, எப்ராஹிமே எப்ராஹிமே உன்னை எப்படி கைவிடுவேன்? ரெண்டு, இஸ்ரவேலே உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? மூணு, நான் உன்னை எப்படி அத்மாவை போலாக்குவேன்? நாலு, உன்னை எப்படி செபோயிமை போல வைப்பேன்? நாலு என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கணும். எப்ராஹிம்னா பத் அந்த கோத்திரங்களில் ஒரு கோத்திரம், இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரம் எப்ராஹிம். அவர் ரொம்ப வலிமையான ஒரு கோத்திரம். ஆகவே சில நேரத்தில் இஸ்ரவேலரை சொல்கிறதுக்கு எப்ராஹிம்னே சொல்லுவாங்க நேராக. எப்ராஹிம்ன்றது சில நேரத்தில் வேதத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் மொத்தத்தையுமே குறிக்குது. ரெண்டாவது, இஸ்ரவேலுங்கிறது இந்த பத்து கோத்திரத்தார், பன்னெண்டு கோத்திரத்தில் பத்து கோத்திரத்தார் பிரி பிரிந்து வந்து தனியாக ஒரு ராஜ்யம் அங்கே உண்டாகிறது. அந்த பத்து கோத்திரத்தாரை குறிக்குது. மூணாவது, இந்த ரெண்டு புதுசாக ஒரு நேம் நேம்ஸ் வருது இல்லையா, அது ஏற்கனவே bible இல் இருக்கிற நேம் தான், வேறு இடத்துல ஆதியாகமத்தில் இருக்கிற நேம் தான். ஆத்மா, செபோயிம் என்கிற ரெண்டு பட்டணங்களை பற்றி சொல்லியிருக்குது. சோதோம் கொமோராவை அழித்த போது இந்த ரெண்டு பட்டணமும் கூட சேர்ந்து அழிந்த பட்டணங்கள். அதுலேருந்து விளங்குது என்ன சொல்ல வர்றாருன்னு. அவர் சொல்கிறாரு, அங்கே செஞ்சதை நான் இங்கே செய்ய மாட்டேன். அங்கே செய்ய வேண்டியது ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. நான் சொன்ன மாதிரி அவங்கள விட்டா எல்லாம் ஊரையே கெடுத்து உலகத்தையே கெடுத்து கடைசியில் ஒரு ஆள் கூட மிஞ்சாது மனு வர்க்கத்தில், அப்படி ஆக்கிடுவாங்க. அதனால் கால் எடுக்கிற மாதிரி எடுக்க வேண்டியதாக போச்சு அங்கே. ஆனால் அதை நான் செய்கிறத நான் விரும்புறது இல்லை, விருப்பத்தோடு நான் அதை செய்கிறது கிடையாது. சில நேரத்தில் சிகிச்சை அப்படி செய்ய வேண்டியதாக இருக்குது, ட்ரீட்மெண்ட் அப்படி கொடுக்க வேண்டியதாக இருக்குது காப்பாற்றுறதுக்காக. அது காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற ட்ரீட்மெண்ட் ஒழிய வெறுப்பு வெறுத்து கொடுக்குற ட்ரீட்மெண்ட் கிடையாது. டாக்டர் வெறுத்து போய் கால் எடுக்கிறது இல்லை, உங்கள் மேலே இருக்கிற பகையினால் கால் எடுக்கிறது இல்லை, காப்பாற்றுறதுக்காக உயிரை காப்பாற்றுறன்ற நோக்கத்தில் தான் எடுக்கிறார் இல்லையா? அது மாதிரி தான் அது சொல்கிறாரு, நான் செய்ய மாட்டேன், எப்படி நான் செய்வேன்? செபோயிமுக்கும் அந்த அடுத்த பட்டணத்துக்கும் நடந்த மாதிரி நான் உங்களுக்கு எப்படி செய்வேன்? என்னுடைய இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என்னுடைய பரிதாபங்கள் எனக்குள் பொங்கி வருகிறது என்கிறார். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, கர்த்தர் எவ்வளோ ஃபீலிங் உள்ளவராக இருக்காருன்னு கவனிங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷத்தை பாருங்கள், கர்த்தர் எவ்வளோ ஃபீலிங் உள்ளவராக இருக்கிறார். சிலர் சொல்கிறாங்க கர்த்தருக்கு எந்த ஃபீலிங்குமே கிடையாது, ஃபீலிங் இல்லாத கர்த்தர் இவர், அவர் கல் மாதிரி, அவர் எந்த எதுலையும் அசைய மாட்டார், அரைஞ்சும் கொடுக்க மாட்டார். அசைய மாட்டார்ன்றது வேற, பயப்பட மாட்டார்ன்றது வேற, பதற மாட்டார்ன்றது வேற. ஆனால் எதையுமே எது எந்த உணர்ச்சியுமே அவர் கிடையாதுன்றது கிடையாது, தவறு. அதுக்கு வேதத்தில் நல்ல ஆதாரங்கள் இருக்குது, அவர் உணர்ச்சியெல்லாம் இருக்குது அவருக்குன்னு சொல்லி நல்ல ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது. இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா இது கர்த்தருடைய உள்ள அவருக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள், அவருக்குள்ள இருக்கிற உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. சொல்றார், என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் எனக்குள் வேகமாய் பொங்குகிறது அப்படின்னு. எவ்வளவு ஃபீலிங் பாருங்க.
அப்ப உண்மையாவே நான் நம்புறேன், கர்த்தர் அவருடைய சாயல்ல தான் நம்மளை பற்றி நம்மளை உண்டாக்கி இருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது நடக்கும்போது, தவறான காரியங்கள் நடக்கும்போது, கெட்ட காரியங்கள் நடக்கும்போது உங்களுக்கு உள்ள எப்படி பொங்கி வருது பரிதாபங்கள். ஒரு பிள்ளை அழிஞ்சு போகும்போது, கெட்டு போகும்போது, தவறான வழியில போகும்போது, சொல்ற பேச்சை கேட்காத போது, நாச மோசங்கள் நடக்கும்போது எப்படி உள்ள பொங்கி வருகிறது, இருதயம் எப்படி உங்களுக்குள்ள குழம்புகிறது சில நேரத்தில். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் அப்படிப்பட்டவராக தான் இருக்கிறார். அவர் தான் நம்மளை உண்டாக்குறார். அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் உள்ள அனுபவிக்க வேண்டியது அவசியமா இருக்குது. நிறைய பேர் கல்லாட்டம் இருந்துட்டா பெட்டருங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்போ இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்காது இல்லையா, கஷ்டம் இருக்காது, நமக்கு ரொம்ப வேதனை இருக்காது. கல்லாட்டம் நம்மளும் இருந்துட்டோம்னா மூணு இருந்துடலாம், எப்படியோ எக்கடப்போ அப்படி கெட்டு போன்னு சொல்லி நம்ம பேசாமல் கல்லாட்டம் இருந்துக்கலாமாக்கும் அப்படின்றாங்க. கல்லாட்டம் இருந்துக்கலாம்னு அந்த சாய்ஸுக்கு போனீங்கன்னா அப்புறம் அன்பு அன்பே காட்ட முடியாது. இந்த அன்பின் கயிற்றுகளால் இருக்கிறதால நடக்காது. அன்பு இருக்காது, பாசம் இருக்காது, விருப்பம் இருக்காது, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அதெல்லாம் வேணும்னா இந்த வலி கண்டிப்பா எது வேணும்? இல்லை வலி இருந்தால் பரவாயில்லைங்க, அன்பு விட்டுறக்கூடாது, அதை கயிறு கயிறு போட்டு இழுக்கணும். அந்த அன்பை நான் அனுபவிக்கணும். அந்த அன்பு இல்லைன்னா பாருங்க, மனுஷன் ஒண்ணுமே கிடையாது. தே தேவன் அன்பாகவே இருக்கிறார். மனுஷன் அப்படிதான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அன்பை பொழியும்படியாக, அன்பு கூறும்படியாக, அன்பை கொடுக்கும்படியாக அப்படிதான் உண்டாக்கப்பட்டிருக்கான் பாருங்க. அன்பிலே வாழும்படியாக ஒரு மனைவி, பிள்ளைகள் இப்படின்னு குடும்பத்தை நேசித்து அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்து பாசத்தை கொட்டி இப்படி வாழ்றதுக்காக தான் மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கான் பாருங்க. அப்படி வாழும்போது ஒரு ரிஸ்க் இருக்குது. அதுல ஏதாவது கெடுதி நேரிடும் போது, அதுல ஏதாவது தப்புகள் நேரிடும் போது என்ன ஆகுறது? வலி ரொம்ப தாங்க முடியாத வலி உண்டாகுது. சிலர் சொல்றாங்க வலியே இல்லாதபடி பார்த்துங்க, கொஞ்சம் கல்லாட்டம் விட்டா பரவாயில்ல, கல்லாட்டம் ஆயிட்டீங்கன்னா அப்புறம் அடுத்தது இருக்காதே, அது வர்றதுனால இது கூட வந்தேதான் ஆகணும். ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு, ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு, ஸ்தோத்திரம் கோடி ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரம் கோடி.
ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரம் கோடி ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு. ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு. நன்னயமாக நாங்கள் இன்னும் ஓர் நாளை கண்டோம். நன்னயமாக நாங்கள் இன்னும் ஓர் நாளை கண்டோம். உன்னதானே உம் கிருபை, உன்னதானே உம் கிருபை, உன்னதானே உம் கிருபை. ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு. ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு. எத்தனையோ கிருபை நித்தம் நித்தம் புதிதாய், எத்தனையோ கிருபை நித்தம் நித்தம் புதிதாய். உத்தமமாய் கடாட்சித்தீர், உத்தமமாய் கடாட்சித்தீர், உத்தமமாய் கடாட்சித்தீர். ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு. ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு. பாவத்துக்கேற்றபடி பலனை மேல் சுமத்தாமல், பாவத்துக்கேற்றபடி பலனை மேல் சுமத்தாமல், மேவி தாய் தந்தை போல் காத்தீர், மேவி தாய் தந்தை போல் காத்தீர், மேவி தாய் தந்தை போல் காத்தீர். ஸ்தோத்திரம் கோடா கோடி துங்கவானே உமக்கு.